Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் சாமையில் அடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அடை செஞ்ச உடனேயே சூடாக சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ அதுக்கான ரேஷியோ எப்படின்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் அளவுக்கு, சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, இட்லி அரிசி, இது நாலும் கோபுர அளவுக்கு, கூடுதலோ குறைவோ இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் கோபுர அளவில் அளந்து வச்சுக்கோங்க. இப்போ அதையும் இதோடையே சேர்த்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோபுரமாக சாமையை எடுத்திருக்கேன். அதையும் இதோடையே சேர்த்து போட்டுக்கலாம். இதுதான் சாமை. இப்போ இதையெல்லாம் போட்டு முடித்த பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. இப்போ திரும்பவும் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. திரும்பவும் ஒரு தடவை கழுவிக்கிறங்க. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதிகபட்சமாக 4 மணி நேரம் ஊறினா போதுமானது, கரெக்டாக இருக்கும். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறியும் வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். கிரைண்டரில் போட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் மாவு உபரியாக வரும். மிக்சியில் அரைச்சா கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நம்ம இதுக்கு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதை லேசாக தட்டி அந்த அரைச்ச மாவில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது போட்டால் நல்லா கலராக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் துருவல், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தலையை தட்டி தனி மிளகாத்தூள், இதை எல்லாம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாவையும் நெரு நெருன்னு அரைச்சிக்குங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயும் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் பூண்டு கூட சேர்க்கலாம். இப்போ இதனுடைய 3 பச்சை மிளகாயை நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. திரும்பவும் கரண்டி மூலமாக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இதை இப்போ அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லா இதையும் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை அதை வந்து நான் இந்த மாதிரி போட்டுட்டேன். தேவைப்பட்டால் கீரை சேர்க்கலாம். இது நைட்டு போடுறதுனால கீரையை அவாய்ட் பண்ணிவிட்டு கேரட்டு, பீட்ரூட் கூட நம்ம துருவி சேர்க்கலாம். நல்லா கலராக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா கிண்டி விட்டாச்சு. இதனுடைய கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம பருப்புன்னா சேர்க்குறனால இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. திரும்பவும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ அடமாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி தோசை ஊற்ற மாதிரி நம்ம அடையை குட்டி குட்டியாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெயை சுற்றி ஊற்றிக்குங்க. இது நல்லா வெந்ததும் இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதையும் திருப்பி விட்டுடலாம். இப்போ சூப்பரான சுவையான சாமை அடை ரெடி ஆயிடுச்சு. அதிக சத்துக்கள் நிறைந்தது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for
வாட்சிங்.